பூர்வீக காலத்துலேருந்தே ஏரி இருக்குது. ஆனால் ஏரி சுத்தமான ஏரியா தான் இருந்தது. நாங்கள் விவசாயம் பண்ணும்போதெல்லாம் கூட எங்களுக்கு இந்த தண்ணி, ஏரி தண்ணி வயலுக்கு வந்ததுன்னு சொன்னால் நாங்கள் வயல்லையே அந்த தண்ணி குடிப்போம். வயல்லையே கழனிலேயே அந்த தண்ணி குடிப்போம். தண்ணி தாகத்துக்கு. தற்செயலாக யதார்த்தமாக கழனியில் இருந்துட்டு ஏரிக்கு வந்து வீட்டுக்கு வந்தோம்னா தண்ணி தாகம் எடுத்துக்கிச்சுன்னு சொன்னால் ஏரிலேயே தண்ணி குடிப்போம். ஆனால் அந்த தண்ணி எந்த வருஷமே அந்த கம்பெனி தண்ணிங்க கொஞ்சம் ஏரியில் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏரியில் விட்ட உடனே தண்ணி ரகம் மாறி போயிடுச்சு. தண்ணி சுத்தம் இல்லை. நாங்கள் அதை குடிக்கிறதும் கிடையாது. கழனி அந்த தண்ணி ஒரு 2-3 வருஷமாக வந்து கழனியில் பாஞ்சுது. நிலமும் மண் வளமும் கெட்டு போயிடுச்சு. பயிரும் சரியாக வரல, தண்ணியும் கெட்டு போயிடுச்சு.
தண்ணி இறைப்போம். இப்போது வந்து இந்த 2000த்துலேருந்து அது கையளவு கூட கஷ்டம். ஆடு மாடு தண்ணி குடிக்காது. அந்த விவசாயம் செய்து அந்த அரிசி சாப்பாடு செய்து சாப்பிட்டாக்கா நொச நொசன்னு போயிடும், விஷம். ஒரே நேரம் சாப்பிடலாம் செய்ததும். மறுபடியும் வச்சிருந்து சாப்பிட்டாக்கா அப்படியே கெட்டு போயிடும்.
அதில் இருக்கிற தேய் மேய்த ஆடு அப்படி திடமாக இருந்த ஆடுங்கள்லாம் கூட நீத்து போச்சு. அப்படியே நீத்து போச்சு, அப்படியே ஓடு மாதிரி வந்துடுச்சு ஆடுங்க. அப்போ அதுலேருந்து அதனுடைய வளம் வருது. அது மாதிரி நாங்கள் ஏரியில் மீன் பிடிச்சி நாங்கள் சாப்பிட்டு இருந்தோம் மீனை. இப்போ யாருமே அந்த மீனை தொடலை. எங்கிருந்தே வரான், ஏலம் எடுக்கிறான். ஏலத்துக்கு நாங்கள் விட்டுடுவோம். அவன் எடுத்துக்கிறான், போட்டை கட்டி கட்டு மரத்தை கட்டி மீனை எடுத்து போடுறான். மீனை எடுத்து போய் வெளியே வித்துடுறான். ஏன்னா இந்த மீனுன்றது தெரியாத வெளியே வித்துடுறான். அவங்க வாங்கி சாப்பிட்ருவாங்க, அவங்களுக்கு அந்த நோய் வரும் இல்லையா?
பிள்ளைங்க படிக்குதுங்க, கட்டோம் பள்ளிக்கூடம், பணத்தை செலவு பண்ணி பள்ளிக்கூடம் கட்டினா பிள்ளைங்க படிக்க முடியல. ஒரே நாத்தம். என்ன அர்த்தம்? தண்ணி வரக்கூடாது. நேரம் அவங்க பாத்ரூம் தண்ணி உள்ளே வரக்கூடாது.